அனைத்து நற்குணங்களுக்கும் அனைத்து அறநெறிகளுக்கும் அனைத்து இரக்கச் செயல்களுக்கும் அடித்தளமாகவும் ஆதாரமாகவும் அமையும் அன்பினால் ஒன்றிணைந்து அருள் வாழ்வில் நிலைத்திட உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இன்று அகில உலக திரு அவையானது அதிதூதர்கள் மூவரின் பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றது. கடவுளுக்கு நிகர் யார் என்று கடவுள் சார்பாக தீமையை முற்றிலும் வெல்லுகின்ற நம் பாதுகாவலர் அதிதூதர் மிக்கேல் உடைய விழாவையும் நற்செய்தியை இந்த உலகிற்கு கொண்டு வந்து உலகின் மீட்பை அறிவித்த தூய கபிரியேல் அதிதூதருடைய விழாவையும் நற்சுகத்திற்கு காரணியாய் விளங்குகின்ற ரஃபேல் அதிதூதருடைய விழாவையும் திரு அவை மகிழ்ந்து கொண்டாடுகின்ற இந்த அருமையான தருணத்திலே அன்பினால் ஒன்றிணைந்து அருள் வாழ்வில் நிலைத்திடுவோம் என்ற மைய சிந்தனையிலே இந்த வழிபாட்டில் சிந்திக்க நாம் சிறப்பான விதத்திலே அழைப்பு பெற்றிருக்கின்றோம். கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒன்றிணைதல் சாத்தியமானதா என்ற கேள்வியை முன்வைக்கின்ற போது அதிதூதர்கள் மூவர் அன்பினால் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக தந்தை, மகன், தூய ஆவி என அன்பினால் ஒன்றிணைந்திருக்கின்றார். திரு அவையின் தொடக்கத்திலேயே திருத்தூதர்கள் அன்னையாம் கன்னிமரியாவோடு அன்பினால் ஒன்றிணைந்திருந்த வேளையிலே தூய ஆவியானவர் அவர்கள் மீது பொழியப்பட்டு அவர்கள் திரு அவையின் தொடக்கத்தை உணர்ந்து உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுகின்ற நற்பணியை முன்னெடுக்க அன்பினால் ஒன்றிணைந்தார்கள். ஆனால் இன்று நாம் வாழுகின்ற சமூகத்தில் அன்பினால் ஒன்றிணைய இயலுமா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஏனெனில் நான் பணக்காரன், அவன் ஏழை, எப்படி ஒன்றிணைந்து வாழ்வது?
நான் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன், எப்படி ஒன்றிணைந்து வாழ்வது? நான் படித்தவன், அவன் படிக்காதவன், எப்படி ஒன்றிணைந்து வாழ்வது? நான் உயர் ஜாதி, அவன் கீழ் ஜாதி, எப்படி ஒன்றிணைந்து வாழ்வது? நான் பெரியவன், அவன் சிறியவன், எப்படி ஒன்றிணைந்து வாழ்வது? நான் ஆளும் வர்க்கம், அவன் அடிமை வர்க்கம், எப்படி ஒன்றிணைந்து வாழ்வது? நான் பலசாலி, அவன் பலவீனன், எப்படி ஒன்றிணைந்து வாழ்வது? நான் திறமைசாலி, அவன் திறமையற்றவன், எப்படி ஒன்றிணைந்து வாழ்வது? நான் ஆண், அவள் பெண், எப்படி ஒன்றிணைந்து வாழ்வது? நான் உடல்நலத்தோடு இருக்கின்றேன், அவன் உடல்நலமற்று இருக்கின்றான், எப்படி ஒன்றிணைந்து வாழ்வது என்ற கேள்வி மனிதனுடைய இதயத்திலே எழுகின்ற போது ஒன்றிணைந்து வாழ்வது ஒரு சவால் மிகு வாழ்வாக இருக்கின்றது என்ற உண்மை நமக்கு புலப்படுகின்றது. ஆனால் திருவிவிலியமும் திருவழிபாடுகளும் திருமறை கோட்பாடுகளும் காட்டும் அறநெறியானது தந்தாய் நீரும் நானும் ஒன்றாயிருப்பது போல் அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக என்ற இயேசுவின் இறைவேண்டலில்தான் நிறைவடைகின்றது. அறநெறி வாழ்வுக்கு அடித்தளமிடுகின்ற அடிப்படை அமைப்பாகிய அருள் வாழ்வுக்கு வித்திடுகின்ற ஆதார அமைப்பாகிய குடும்பங்களிலே இன்று ஒற்றுமை நிலைபெற்று நிற்கின்றதா? மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அன்று. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவோம் என்று சொல்லி ஆண்டவர் தொடக்க நூல் 2வது அதிகாரம் 18வது இறைவசனத்திலே இணைந்து வாழும் ஒரு அழைப்பை கொடுத்து ஆணுக்கு சரி நிகர் இணையாக துணையாக பெண்ணை உருவாக்கி அவனுடைய முன்னிலையிலே கொண்டு விடுகின்ற போது அந்த ஆண்மகன் சொல்லுகின்றான், இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமானவள் என்று. குடும்பமாக இணைந்து வாழ இவர்கள் அழைப்பு பெற்றார்கள் என்ற இந்த உண்மையை இன்னும் ஆழமாக இறைமகன் இயேசு மத்தேயு நற்செய்தி 19வது அதிகாரம் 6வது இறைவசனத்திலே, இனி அவர்கள் இருவர் அல்ல ஒரே உடல், எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்று சொல்லி இணை பிரியா உறவில் இணைந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் கணவன் மனைவியர் என்ற உண்மையை வெளிப்படுத்துகின்றார். ஆனால் நாம் வாழுகின்ற சமூகத்தில் இந்த உடன்படிக்கையை உதாசீனப்படுத்தி கடவுளை மறந்து வாழுகின்ற கணவன் மனைவியர் ஆதி பெற்றோரை போல ஆண்டவரையும் அவருடைய கட்டளைகளையும் மறந்து தங்கள் ஒன்றிணைவதன் முழு முதற் காரணம் இறைவன் என்பதனை மறந்து அந்த உணர்வே இன்றி திருமணத்தின் நோக்கத்தையும் கடமையையும் மறந்து தந்தோன்றித்தனமாக வாழுகின்ற கணவன் மனைவியராக பிள்ளைகளை பெற்றெடுத்து கிறிஸ்தவ நெறியில் வளர்த்தெடுக்க வேண்டியது தங்களுடைய கடமை என்பதனை எண்ணி பார்க்க மறந்து விடுகின்ற தவறுகின்ற தாறுமாறான வாழ்க்கை நிலையை நாம் இன்று பார்க்கின்றோம். குறைகளை பெரிதுபடுத்தி குற்றப்பழி சுமத்தி வாழும் கணவன் மனைவியராக அடுத்தவர் மேல் பழி போடுகின்ற, தன்னுடைய செயலுக்கு பொறுப்பேற்க மறுக்கின்ற தவறுகின்ற தவறுகளை அன்று ஆதி பெற்றோர் செய்தது போல இன்றும் குடும்பங்களிலே கணவன் மனைவியர் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எங்கே இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் கேட்டபோது, நாங்கள் ஒளிந்திருக்கின்றோம். ஏன் ஒளிந்திருக்கின்றீர்கள்? நாங்கள் ஆடையின்றி இருக்கின்றோம். யார் உங்களுக்கு அப்படி சொன்னது? என்ன செய்தீர்கள்? ஆண்டவரே, நான் ஒன்றும் செய்யல, நீர் எனக்கு உருவாக்கி தந்த இந்த பெண்ணு தான் அந்த பழத்தை என்னிட்ட தந்தா. இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமானவள் என்று சொன்ன அதே வாயால் நீர் என்னிடம் கொண்டு தந்த அந்த பெண் இந்த பழத்தை எனக்கு தந்தார் என்று பழியை மாற்றி போடுகின்ற நிலையை, குற்றப்படுத்துகின்ற நிலையை பார்க்கின்றோம். ஆனால் இது நமக்கு எடுத்துக்காட்டல்ல, மாறாக கடவுள் நம்பிக்கையால் மட்டுமே கள்ளமற்ற அன்புறவில் நிலைக்க முடியும் என்பதனை மறக்காமல் வாழ நமக்கு வாழ்வில் தவறுகளை தவிர்க்க யோசேப்பு மரியாவுடைய அந்த திருமண நிகழ்வு நமக்கு ஒரு அருமையான செய்தியை தருகின்றது. மரியா கருவுற்றதை அறிந்த யோசேப்பு மறைமுகமாக அவரை விலக்கிவிட விரும்புகின்றார். மறைமுகமாக விலக்கிவிட விரும்புகின்றார். மரியாவின் மீது பழி போட விரும்பவில்லை. யூத சமுதாயத்திலே பெண்கள் திருமணத்திற்கு முன்னதாக கருவுற்றிருந்தால் அவர்களை நடுச்சந்தியிலே நிறுத்தி கற்களால் எறிந்து கொல்ல வேண்டும் என்ற கொடுமையான சட்டத்தை கண்ட யோசேப்பு தெளிவாக முடிவெடுக்கின்றார். மரியாவை குற்றம் சுமத்த விரும்பவில்லை.
இந்த ஒரு அருமையான குற்றம் சுமத்தாத மனநிலை நம்முடைய குடும்பங்களிலே சின்னஞ்சிறு தவறுகளுக்காக, சின்னஞ்சிறு குற்றங்களுக்காக, சின்னஞ்சிறு நம்முடைய வாழ்விலே ஏற்படுகின்ற கேர்லெஸ் மிஸ்டேக், அடிக்கடி ஏற்படுவது கவனக்குறைவினால் ஏற்படுகின்ற குற்றங்களுக்காக அவற்றை ஊதி பெரிதுபடுத்தி குடும்பங்களில் பிளவுகளை ஏற்படுத்தாத நிலையில் வாழ மரியா யோசேப்பு தம்பதி நமக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டை தருகின்றார்கள். கடமையை அன்புடன் ஏற்று செய்யும் கட்டுப்பாடான வாழ்க்கையை வாழதான் கடவுளின் அன்பு கணவன் மனைவிக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை நாம் பல வேளைகளிலே மறந்து விடுகின்றோம். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதனை கூட நாம் மறந்து இறைவார்த்தை கற்பிக்கும் அறநெறியில் வாழ்ந்திட முனைப்போடு முன்னேறுவதை தவிர்த்து பிள்ளைகளை நன்முறையிலே வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை தவிர்த்து பிள்ளைகளுக்காக செல்வம் சேர்ப்பதிலும், பிள்ளைகளுக்கான வாழ்வின் ஆதாரங்களை உருவாக்குவதிலும், பிள்ளைகளுக்காக பல தலைமுறைகளுக்கு சேர்த்து வைப்பதிலும் நாம் கவனம் செலுத்தி அவர்களை அருள் வாழ்வில், அறநெறி வாழ்வில், உண்மை வாழ்வில், மகிழ்ச்சி வாழ்வில், நிறைவு வாழ்வில், நிம்மதி வாழ்வில் வழிநடத்துகின்றோமா என்ற கேள்வியை எழுப்பி போர்த்தோம் என்றால் பெரும்பான்மையான வேளைகளிலே இல்லை என்ற பதிலைத்தான் நாம் பெற முடியும். நிறைகளை நிறைவாக பேசி நிம்மதியை பெற அன்பு வாழ்வே அவசியம் என்பதனை உணர்ந்ததால் கோவிலில் காணாமல் போன இயேசுவை கண்டுபிடித்த இன்றைய நற்செய்தி வாசகத்தின் நிகழ்விலே அவர்கள் அங்கே பெரிய ஆர்ப்பாட்டம் எதுவும் செய்யவில்லை, பெரிய அடிதடி எதுவும் உருவாக்கவில்லை. பிள்ளை ஒழுங்கா கூட்டிட்டு வர தெரியாதா என்று கணவன் யோசேப்பு மனைவி மரியாவிடம் கேட்கவில்லை. உமக்கு என்ன பொறுப்பு இல்லையா என்று மனைவி கணவனிடம் கேட்கவில்லை. அங்கே இருவரும் ஒருவர் மற்றவரை குற்றப்படுத்துவதை நிறுத்தி குறைகளை குறைவாக பேசி நிறைகளை நிறைவாக பேசியதன் விளைவாக விடிந்த ஒரு அருமையான குடும்பமாக அது அமைந்திருந்ததை நாம் பார்க்கின்றோம். என்று சமூகத்திலே உடன்பிறப்புகள் கடவுளின் கொடை என்பதனை புரிந்து கொள்ள தவறுவதால், உடன்பிறப்புகள் கடவுளின் கொடை என்பதனை புரிந்து கொள்ள தவறுவதால் பொறாமை அங்கே உதிக்கின்றது. சில வேளைகளில் இது பெற்றோர் காட்டும் பாரபட்சத்தால் ஏற்படுகின்றது. ஒரு பிள்ளையின் மீது அதிகமான அன்பு, இன்னொருடைய பிள்ளையுடைய மேல குறைவான அன்பு. மூத்தவன் மீது அதிகமான அன்பு, இளையவன் மீது குறைவான அன்பு, பெரியவன் சிறியவன் என்ற பாரபட்சம் அங்கே ஏற்படுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த பாரபட்சம் பொறாமையாக அவருடைய இதயங்களிலே வளருகின்ற போது பிற்காலங்களில் அவர்கள் அவனுக்கு பெரிய வீடு இருக்கு, அவன் பெரிய கார் வச்சிருக்கிறான், அவன் பெரிய வேலையில் இருக்கிறான், அவன் பெரிய பதவியில் இருக்கிறான் என்று ஒருவர் மற்றவரை கண்டு பொறாமைப்பட்டு போகின்ற ஒரு சூழல் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. போட்டி உலகில் போராடி வெற்றி பெறுவதில் மகிழ்ச்சி இருக்கின்றது என்ற உண்மையை மறந்து எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு தொடக்க நூலில் நாம் பின்பற்றக்கூடாத ஒரு சகோதர உறவு சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை மனதில் எள்ளளவும் நினைவிற்கொள்ளாமல் காயின் தன்னுடைய தம்பி ஆபேல் மீது பொறாமை கொண்டு அவனை கொன்று குவித்தது போல இன்றளவும் தங்களுடைய சகோதரர்கள் தங்களுடைய உடன்பிறப்புகள் மீது பொறாமை கொண்டு அவர்களை அழித்தொழிக்கின்ற ஒரு செயலுக்கு தங்களை உட்படுத்துகின்ற சகோதர உறவுகள் இல்லாமல் இல்லை என்பதனை நாம் மறந்துவிட முடியாது. தவறுதல் மனித இயல்பு என்பதனை மறந்து மன்னிப்பில்லாத ஒரு சூழல் சகோதர உறவுகளுக்கிடையே மிக பெரும் சவாலாக எழுந்து நிற்பதை நாம் பார்க்கின்றோம். நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? நான் அவனை விட குறைந்தவனா? அவன் என்ன பெரிய இவனா என்று சகோதர உறவுகளில் ஒருவர் மற்றவருக்கு கொஞ்சம் கூட தாழ்ச்சி இல்லாமல் மன்னிக்க மறுக்கின்ற ஒரு மனநிலையை நாம் நம்முடைய சமூகத்திலே பார்க்கின்றோம். மிகுதியான செல்வங்களை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்பதனை புரிந்து கொள்ளாத விட்டு கொடுக்காமை. மிகுதியான செல்வங்களை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்பதனை புரிந்து கொள்ளாத விட்டுக் கொடுக்காமை என்று சகோதர உறவுகளில் சரிவுகளை ஏற்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். பெரும்பாலும் பிரச்சனை குடும்பங்கள்ல எப்ப வரும்னா, சொத்து பங்கிடும் போது. சொத்து பங்கிடும் போது தான் ஒரு 4 இன்ச்சு இடம் வித்தியாசப்பட்டுனாலே அங்க பிரச்சனை ஆரம்பமாயிரும். தாழ்ச்சியே இல்லாத மனநிலை, விட்டு கொடுக்காத மனநிலை இந்த நம்முடைய சமூகங்களிலே இது முக்கியமானது ஒரு பிரச்சனையாக வளர்ந்து பல உறவுகள் அன்பினால் ஒன்றிணைக்கப்பட முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவதை நாம் பார்க்கின்றோம். மிகுதியான செல்வங்களை கொண்டிருப்பதனால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது. ஆண்டவரே, நான் என்ன செய்வேன்? லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 16 முதல் 21 வரை உள்ள இறைவார்த்தைகளிலே அறிவற்ற செல்வனுடைய உவமை நமக்கு சொல்லித் தரப்படுகின்றது. எனக்கு மிகுதியான விளைச்சல் ஏற்பட்டிருக்கின்றது, எனவே என்னுடைய களஞ்சியங்களை எல்லாம் இடித்து இன்னும் பெரியதாக கட்டுவேன்.
பின்னர் அந்த விளைச்சலை எல்லாம் அந்த களஞ்சியங்களிலே சேர்த்து வைத்துவிட்டு மனமே உண்டு குடித்து இளைப்பாறு என்று சொல்லிக் கொள்ளுவேன் என்று சொல்லுகின்ற அந்த அறிவற்ற செல்வந்தனை போல பல வேளைகளிலே நாமும் செல்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற பற்றினால், பணத்தின் மீது கொண்டிருக்கின்ற பற்றினால், சொத்தின் மீது கொண்டிருக்கின்ற பற்றினால் நம்முடைய உடன்பிறப்புகளையே உதறித்தள்ளி உதாசீனப்படுத்துகின்ற நிகழ்வுகள் இன்றைய சமூகத்திலே ஏராளம் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் உடன்பிறப்புகளை வாழ வைக்கின்ற தியாக அன்பும் நம்முடைய திருவிவிலியத்திலே நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. யோவான் நற்செய்தி 15வது அதிகாரம் 13வது வசனத்திலே, தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்று சொல்லுகின்ற இறைமகன் இயேசு நமக்கு கற்றுத்தருகின்ற பாதையானது. யோவான் நற்செய்தி 3வது அதிகாரம் 16வது இறைவசனத்திலே, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார் என்று கடவுளின் நிபந்தனையற்ற அன்பை சொல்லித் தருகின்ற நம்முடைய மறைநூல் நம்முடைய வாழ்விலும் தியாக அன்பை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டுகின்றது. என்றும் குடும்பத்தின் பாரத்தை ஏற்றெடுக்கின்ற மூத்த மகன்கள் இல்லாமல் இல்லை. குடும்பங்கள் பாரமாக கருதுகின்ற வயது முதிர்ந்த பெற்றோரை ஏற்றெடுத்து கவனிக்கின்ற பிள்ளைகள் இல்லாமல் இல்லை. ஆக இவை யாவுமே நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்ன என்று பார்க்கின்ற போது, இன்றைய முதல் வாசகத்திலே சொல்லப்பட்டிருந்தது போல, பெற்றோரை அன்பு செய்கின்ற பிள்ளைகளாக, பெற்றோரை ஏற்று ஆதரிக்கின்ற பிள்ளைகளாக, பெற்றோருக்கு எரிச்சல் மூட்டாத பிள்ளைகளாக, பெற்றோரை இறுதி வரை நன்கு பராமரிக்கின்ற பிள்ளைகளாக, பெற்றோரின் தேவைகளை முதிர் வயதிலே நிறைவேற்றுகின்ற பிள்ளைகளாக, பெற்றோர் முதிர் வயதிலே குழந்தைகளைப் போல மாறுகின்றார்கள், எனவே அவர்களை நாம் குழந்தைகளைப் போல கண்டு பாவித்து கவனிக்க வேண்டும் என்று உணர்வோடு செயல்படுகின்ற பிள்ளைகளாக வாழ சிறப்பு அழைப்பை பெற்றிருக்கின்றோம். ஏனென்றால் மரண வலி ஏற்று நம்மை மடியில் தவழச் செய்தவர் தாய், உதரத்தை பாலாக்கி நமது உயிர் காத்தவர் தாய், பட்டினியால் படுத்துரண்டு நம் பசியை தீர்த்தவர் தாய், உயிரை பயணம் வைத்து நமது உயிர் காத்தவர் தாய், வாழ்க்கையின் தத்துவம் வகுத்து கொடுத்தவள் தாய். ஆனால் மறந்துவிட்டான் மனிதன், மறந்துவிட்டான், மதிமயங்கி பெற்றோரையே மறந்துவிட்டான். இதுதான் இன்றைய வாழ்க்கையின் யதார்த்தமாக இருக்கின்ற சூழலிலே தீமைக்கு நன்மை செய்கின்ற பதிலன்பை திருவிவிலியம் நமக்கு உறுதி செய்கின்றது.
பகைவரிடத்தில் அன்பு காட்டுங்கள் என்பதனை லூக்கா நற்செய்தி நூலிலே 6வது அதிகாரம் 27 முதல் 36 வரையுள்ள இறைவசனங்களில், பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என குறள் சொல்லுவது போல இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல் என்ற ஒரு அருமையான சிந்தனையை நம்முடைய இதயங்களிலே பதிவு செய்கின்றது. எதையும் பற்றி கொள்ளாமல், எல்லாம் எனக்கு வேண்டும் என்று எதையும் பற்றி கொள்ளாமல் இழக்கின்ற அன்பு இந்த சமூகத்தில் இருக்கும் என்றால் கட்டாயம் அன்பில் ஒன்றிணைந்து அருள்வாழ்வில் நிலைத்திட நம்மால் முடியும். யோபு நூல் 1வது அதிகாரம் 26வது இறைவசனத்திலே, என் தாயின் கருப்பையின் என்று பிறந்த மேனியாய் யான் வந்தேன், அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியாய் யான் செல்வேன், ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லுகின்ற அந்த மனநிலை. எதை நாம் கொண்டு வந்தோம் அதை கொண்டு செல்வதற்கு. திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய திருமுகத்திலே 6வது அதிகாரம் 7வது இறைவசனத்திலே, உலகத்திற்கு நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, உலகத்தை விட்டு எதையும் கொண்டு போகவும் முடியாது, எனவே மன நிறைவு கொள்வோம் என்று சொல்லுகின்ற அந்த சிந்தனையை மையப்படுத்தியதாகவே அந்த அறிவற்ற செல்வனை நோக்கி ஆண்டவர் சொல்லுகின்ற அருள்மொழிகளும் அமைகின்றன. எல்லாம் இருக்கின்றது, உண்டு மகிழ்ந்து கொண்டாடுவேன், ஓய்வெடுப்பேன் என்று சொல்லுகின்ற அந்த அறிவற்ற செல்வனை பார்த்து ஆண்டவர் செல்லுகின்றார். அறிவிலேயே விவரம் கெட்டவனே, முட்டாளே, இன்று இரவே உன்னுடைய உயிர் உன்னை விட்டு பிரிந்து விடும். அப்படி என்றால் நீ சேர்த்து வைத்தவை எல்லாம் யாருடையவை ஆகும் என்று கேட்கின்றார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய நாட்டில் முக்கியமாக இருக்கின்ற சமயமாகிய இந்து சமயத்தின் பகவத்கீதையும் இதைத்தான் சொல்லுகின்றது. எதை நீ கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு, எதை நீ படைத்தாய் அதை தாங்குவதற்கு. வெறுமையோடு பிறந்தாய், வெறுமையோடு போகிறாய், வாழ்வின் இடைவேளையில் பொருள் பிடித்து ஓடுகிறாய். உன் கையில் எதுவும் நிலைக்காது, நிழல் போல ஓடிவிடும். உன் நெஞ்சில் விதைத்த அன்பு மட்டும் நித்தியமாக நிற்கும். ஆக அருள் வாழ்வில் நிலைத்திட வேண்டுமெனில் அன்பில் ஒன்றிணைந்தாக வேண்டும். ஏனெனில் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே 13வது அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள இறைவார்த்தைகளிலே அன்பை குறித்து அழகாக பேசுவார். முதல் வசனம், நான் மானிடரின் மொழிகளில் பேசினாலும் வானதூதரின் மொழிகளில் பேசினாலும் அன்பு எனக்கு இல்லையேல் ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போல ஆவேன் என்று தொடங்கி அன்பின் பன்முகத்தன்மையை அது அழகாக விவரித்து இறுதியிலே நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன, இவற்றுள் அன்பே தலை சிறந்தது என்று தலை சிறந்த இந்த அன்பை நமக்கு கற்பிக்கின்றது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று எல்லாவற்றையும் இழக்கின்ற அன்பை போதிக்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் வழியாக இந்த சமூகத்திலே கட்டாயம் நாம் அன்புடையவர்களாக வாழ முடியும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண ஏழையை அன்பு செய்து வாழ வேண்டும். தாழ்ந்தவன் தரத்தை உயர்த்தி நிறுத்த தாழ்ந்தவனை அன்பு செய்து வாழ வேண்டும். படிக்காதவனுக்கு கல்வி கண் திறக்க படிக்காதவனை அன்பு செய்து வாழ வேண்டும். தாழ்நிலையில் இருப்போரை உயர்வுபடுத்த தாழ்நிலையினரை அன்பு செய்து வாழ வேண்டும். சிறியவனை ஆண்டவர் பெயரால் வலியவனாக்க சிறியவனை அன்பு செய்து வாழ வேண்டும். அடிமை வர்க்கத்தை ஆளும் வர்க்கமாக்க அடிமை வர்க்கத்தை அன்பு செய்து வாழ வேண்டும். பலவீனனை பலப்படுத்தும் சக்தியாய் மாற்ற பலவீனனை அன்பு செய்து வாழ வேண்டும். திறமையற்றவனை திறமசாலியாக்க திறமையற்றவனை அன்பு செய்து வாழ வேண்டும். உடல் நலமற்றவனுக்கு நற்சுகம் நல்ல உடல் நலமற்றவனை அன்பு செய்து வாழ வேண்டும். இங்கனம் இணைந்து வாழுகின்ற அன்புறவில் ஒன்றிணைந்து வாழுகின்ற சமூகத்தில் ஆண்டவருடைய அந்த அருள் வாழ்வு கட்டாயம் நிலை பெறும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்பதனை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அனைத்து நற்குணங்களுக்கும், அனைத்து அறநெறிகளுக்கும், அனைத்து இரக்கச் செயல்களுக்கும் அடித்தளமாகவும் ஆதாரமாகவும் அமையும் அன்பினால் ஒன்றிணைந்து அருள் வாழ்வில் நிலைத்திட உங்களை வாழ்த்துகின்றேன். இறைவன் சார்பாக நின்று மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தீய சக்திகள் அனைத்தையும் தகர்த்தெறியும் நம் பாதுகாவலர் உங்கள் அன்பு செயல்கள் யாவற்றையும் ஆசீர்வதித்து அருள் வாழ்வில் நீங்கள் வளர்ந்திட தொடர்ந்து துணை புரியட்டும். ஆமென்.